யாழில் ஆசிரியர்கள் கொட்டும் மழையில் போராட்டம். வாகன விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான தகவல். பிறப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பெற காத்திருப்போருக்கு முக்கிய அறிவித்தல். மைத்திரியிடம் 5 மணி நேர வாக்குமூலம் பதிவு. இன்று மட்டும் 2 தடவைகள் அதிகரித்த தங்க விலை. கரூர் வழக்கு உச்ச நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு, பதறும் திமுக தலைமைகள். இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 7 விடுவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முறையற்ற விதத்தில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தெரிவித்து பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக இன்றைய தினம் முதல் கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். வடமாகாண கல்வி திணைக்களம் மேற்கொண்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் பாரபட்சமானது, முறையற்ற இடமாற்றமாக கருதுகின்றோம். சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக தீவகம் மற்றும் கஷ்ட பிரதேசங்களில் கடமையாற்றிய ஆசிரியர்களை மீண்டும் வெளிமாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கடமையாற்றும் பலர் இன்று வரை வெளிமாவட்டம் செல்லாத நிலையில் அவர்களை வெளிமாவட்டங்களுக்கு அனுப்பாமல் அரசியல் செல்வாக்கு காரணமாக யாழ்ப்பாணத்தில் தங்க வைத்துள்ளார்கள். வடமாகாண கல்வி அமைச்சர் ஆளுநர் செயலகமும் அரசியல் அடிமைகளாக உள்ள நிலையில் இந்த இடமாற்றத்தை ஏற்க மாட்டோம், தமக்கு நீதியான தீர்வு கிடைக்கும் வரை தொடர்ச்சியான போராட்டத்தை மேற்கொள்வோம் என்று தெரிவித்தனர். வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இந்த கோரிக்கையின் நோக்கம் சாதாரண மக்களுக்கு வாகனம் வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்குவதாகும் என்று கூறுகின்றனர். ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியதிலிருந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை 918 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் 249 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் தற்போது வாகன விற்பனையில் குறிப்பிடத்தக்க குறைவு ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் கூறுகின்றனர். இதற்கிடையில் இலங்கை மத்திய வங்கி சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டின் இறுதி நாட்டில் உள்ள நிதி நிறுவனங்களிடம் இருந்து இலங்கையர்கள் பெற்ற கடன்களில் 82.6% வாகனம் மற்றும் தங்கக்கடன்கள் என்று தெரியவந்துள்ளது. இதேவேளை வாகன இறக்குமதி முழுமையாக மீண்டும் தொடங்க ஜனவரி 28, 2025 முதல் செப்டம்பர் வரை 2,20,538 புதிய வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் லங்கா கவர்மெண்ட் கிளவுட் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பல முக்கிய அரசாங்க இணைய சேவைகள் தற்காலிகமாக பாதிப்படைந்துள்ளது. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பதிவாளர் நாயக திணைக்களத்தில் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் பெறுதல், வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறுதல் உள்ளிட்ட வலைதளங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சேவைகளை விரைவில் மீட்டெடுக்க ICTA பொறியியலாளர்கள் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சிரமத்துக்கு ICTA நிறுவனம் வருத்தம் தெரிவித்துள்ளது. பிறப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பெற காத்திருப்போர்கள், நகல்கள் தேவைப்படுபவர்கள் அசல் சான்றிதழை வழங்கிய பிரதேச செயலகத்தில் இருந்து சான்றிதழ் நகல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என பதிவாளர் நாயகம் அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று காலை லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்றுள்ளார். அதன்போது அவரிடம் சுமார் 5 மணி நேரம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாக்குமூலம் வழங்கிய பின்னர் பிற்பகல் 2 மணியளவில் அவர் ஆணைக்குழுவில் இருந்து வெளியேறியுள்ளதாக கூறப்படுகின்றது. 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் தொடர்புடைய ஒரு நிறுவனத்தில் நடந்த மோசடி தொடர்பாக வாக்குமூலம் பெறவே அவருக்கு குறித்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,40,000 ரூபாவாக விற்பனையாகி வந்த நிலையில் பிற்பகலில் பின்பு 5,000 ரூபாவினால் அதிகரித்து தற்போது 24 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,45,000 ரூபாவாக விற்பனையாகி வருவதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையில் தற்போது 24 கரட் பவுன் ஒன்று 3,45,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,19,000 ரூபாவாகவும் இருக்கின்றது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 43,125 ரூபாவாக இருக்கின்றது. 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 39,875 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. உலகின் பொருளாதார மற்றும் அரசியல் நிலை குறித்த கவலைகளுக்கு மத்தியில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடுகளை தேடுவதால் தங்கத்தின் விலை முதல் முறையாக இவ்வாறு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குறித்த உத்தரவு இன்று நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிபிஐ விசாரணையை முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட குழு கண்காணிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்த கண்காணிப்பு குழுவில் தமிழ்நாடு பிரிவை சேர்ந்த 2 IPS அதிகாரிகள் இடம்பெற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த அதிகாரிகள் தமிழகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை தொடர்பாக மாதந்தோறும் நீதிபதி குழுவிடம் சிபிஐ அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் நெரிசல் வழக்கை SITக்கு மாற்றிய வழக்கை கிரிமினல் ரிட் வழக்காக விசாரித்தது எப்படி என்று உச்சநீதிமன்றம் விளக்கம் கோரியுள்ளது.
கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மேல்முறையீடு செய்திருந்தார். அதோடு கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரியும் பாஜக மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுக்கள் அனைத்தும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சரி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசலை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த அடிப்படையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 7 பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். காசா மீது 2 ஆண்டுகளாக இஸ்ரேல் நடத்தி வந்த தாக்குதலில் 67,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இது தவிர உணவுக்கு வழியின்றி பஞ்சம் பட்டினியிலும் மக்கள் சிக்கி தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதில் பலன் ஏற்பட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நேற்று முன்தினம் முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து அமைதிக்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்படுவதற்காக ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு புறப்பட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பிடம் 20 பணைய கைதிகள் வரை உயிருடன் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகின்றது. அவர்களில் 7 பணைய கைதிகளை போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் அமைப்பு இன்று விடுவித்துள்ளது. இது பற்றிய தகவலை இஸ்ரேல் தொலைக்காட்சி அலைவரிசையில் வெளியிட்டதும் பணைய கைதிகளின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஆனந்தத்தில் கூச்சலிட்டனர். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பு நடத்திய தாக்குதலின் போது பிடிக்கப்பட்ட 251 பணைய கைதிகளில் 155 பேர் இதற்கு முன்னர் மீட்கப்பட்ட போதும் 58 பேர் உயிரிழந்தனர். ஹமாஸால் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டதற்கு இணையாக இஸ்ரேலும் இன்று 1718 பலஸ்தீன கைதிகளை விடுவிக்க திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.